வேறு ஒரு ஃபேக்ட்ரிக்கு போனேங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ, நான் நினச்சேன் ரெசிடென்ஸ் பில்டிங் நினச்சேன். பார்த்தா உள்ளுக்குள்ளே அங்கே ஒரு ஃபேக்ட்ரியாம். இது வந்து உங்களுக்கு ஃபர்னிச்சர் ஃபேக்ட்ரி. அந்த கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சோஃபா செட்டு, எல்லா டைனிங் செட்டு எல்லாமே இருக்கிற மாதிரி தான். இந்த இடத்துக்குலாம் போனோம்னாக்கா உங்களுக்கு ரெஃபரன்ஸ் ப்ராப்பராக இருக்கணும். உங்களுக்கு நீங்கள் அட்வான்ஸை நீங்கள் புக்கிங்லாம் பண்ணியிருக்கணும். நாங்கள் இந்த நாட்டுக்காரவங்களோட சேர்ந்து போனதுனால எங்களுக்கு வந்துட்டு எல்லாமே கிளியராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நீங்கள் உள்ளுக்குள்ளே போகும்போதே உங்களுக்கு தீமே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு தீமும் சரி, ஒவ்வொரு டேபிளும் சரி, அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஃபேக்ட்ரிலையும் பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதான் இங்கே நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது வீட்டுக்குள்ளே வந்து நம்ம என்ன மாதிரியான தீமெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் கிளியராக சொல்லி கொடுக்குறாங்க அவங்களே என்ன பண்ணலாங்கிறதெல்லாம். அதுபோல் அவங்க வந்துட்டு உள்ளுக்குள்ளே வரும்போதே எல்லாருமே இன்ஜினியர்ஸாக தான் இருக்காங்க. ஒரு ஆள் இல்லை, அங்கே வேலை பார்க்கல அவ்வளோ பேருமே சரி கரெக்டாக நோட்டு புக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்போக்கு அப்பயே டக்கு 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 டக்குன்னு நம்மளுக்கு உடனே ரிசல்ட்டை சொல்லிடுறாங்க. இந்த உங்களுக்கு இந்த சைஸை சேஞ்ச் பண்ண முடியுமா, இல்லாட்டி இந்த மெட்டீரியல் சேஞ்ச் பண்ண முடியுமா, கலர் சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படிலாம் கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு டிலேக்கே வேலை இல்லை. டக் டக் டக்குன்னு பதில் சொல்லிடுறாங்க. இது மாதிரியான வீடியோலாம் உங்களுக்கு மறக்காம Legendary Discovery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்திக்கிடுங்க.